இறைவனிடம் வரங்களை கேட்டேன், ஸ்வரங்களை அவனே கொடுத்தான். மனிதரில் இதை யாரும் அறிவாரோ? நான் பாடும் பாடல் எல்லாம் நான் பட்ட பாடே அன்றோ? பூமியில் இதை யாரும் உணர்வாரோ? மனதிலே மாளிகை வாசம் கிடைத்ததோ மனதில் நேசம், எதற்கு நான் கலங்கியதில்லை இங்கே. ராகம் உண்டு தாளம் உண்டு, என்னை நானே தட்டி கொள்வேன். என் நெஞ்சில் உண்மை உண்டு வேறென்ன வேண்டும்? என் மனவானில் சிறகை விரிக்கும் வண்ண பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தானாய் மூடிக்கொள்ளும். கலகலகலவென துள்ளி குதித்திடும் சின்னஞ்சிறு அலையே, என் நிலையை கேட்டால் உந்தன் துள்ளலும் தானாய் அடங்கிவிடும். Thank you, thank you so much.